கேப்டன் விஜயகாந்திற்கு பத்ம பூஷன் விருது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நெகிழ்ச்சி. ரீசண்டாக மத்திய அரசு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து அவரை பெருமைப்படுத்தியது. இதை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த விருதை பெற்றுட்டு வந்து அவரோட நினைவிடத்தில் வச்சாங்க. இதனைத் தொடர்ந்து நிறைய அரசியல்வாதிகளும் திரை பிரபலங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தன்னுடைய தரப்பு வாழ்த்துக்களை விஜயகாந்த் அவர்களுக்கு தெரிவித்தது மட்டும் இல்லாமல், விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனிதனை இதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியாது, அவர் என்னுடைய நண்பர், இந்த விருது அவருக்கு கிடைத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பத்மபூஷ விருது வரலாற்றில் விஜயகாந்தோட வரலாறு வந்து இடம்பெற்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமும் அவரோட வெற்றியை இந்த உலகம் கொண்டாடுதுன்னா அந்த மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாருன்றத நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. கேப்டனோட வெற்றியை கொண்டாடுற கோடிக்கணக்கான நபர்களில் நானும் ஒருவனாக அவருக்கு இந்த விருது கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.